நம்ம இப் இன்னைக்கு இன்னைக்கு தெளிக்க போகிற மருந்து பேர் பெனிவ், ஓகேங்களா? பெனிவு இது வந்து கரெக்டாக வந்து ஐம்பது லிட்டர் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னால இது என்னென்ன டிசீஸ்க்கு ஒன்றும் பயன்படுத்துவோன்னு சொல்லிட்டு. உள்ளே இப்படி தான் இருக்கும் பாட்டிலு, நைன்ட்டி எம்எல். இது வந்து அந்த கோலம் லாஸ்ட் டைம் வந்து ஒயிட்டாக வந்து செ செடி மேலே இருங்க இங்கேயே இருக்குது பாருங்கள், அந்த கோலம் இருக்குல்ல, அது வந்து கண்டிப்பாக வரவே வராதான் இந்த கிராப் முழுசாக. இது வந்து இந்த மருந்து தெளித்தோம்னா, இது கொஞ்சம் முன்னாடி தெளிக்க வேண்டியது, கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம். டிலே மீன்ஸ் நமக்கும் தெரில, சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சது, டிலே பண்ணிட்டோம். சரி ஓகே, இது அது ஊற்றுவோமா? ஊற்றுவோம், முழுசாக ஊற்ற வேண்டியது தான். உள்ள அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நம்ம கலக்கி கலக்கி ஒரு மூணு டைம் கலக்கி ஊற்றிட்டோம்னா அதில் இருக்கிறது எல்லாமே முழுசாக வந்துடும். செடிலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு சில செடிகள் வந்து அந்த பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஓ திரும்பி இந்த மாதிரி இந்த பிங்கின்னு சொல்லுவோம், வைரஸ் அட்டாக்குன்னு சொல்லுவோம். அந்த செடி வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கும். நார்மலாக செடியை கம்பேர் பண்ணோம்னா அதோடைய வளர்ச்சி வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். என்ன பண்ணுற, ஒரு சில இந்த மாதிரி பாருங்கள் இந்த செடியெல்லாம் என்ன பண்ணுறது, எடுத்து அப்படியே ரிமூவ் பண்ண வேண்டியதுதான். அதனால தான் ஒரு ஒரு செடி பார்த்து பார்த்து நம்ம வந்து வளர்க்குறோம். ஒரு செடி செத்த உடனே அந்த ஸ்டேஜில் அப்படியே வந்து மாற்றுறோம். சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்து இப்போ எங்கேயாச்சும் இருக்கா இல்லையா, இங்கே ஒரு பத்து கிலோமீட்டர் தூரமாக இருபது கிலோமீட்டர் தூரமாக எடுத்துகிட்டு வந்து நட்டிடுறோம். ஆனால் இப்போ வந்து இதுக்கப்புறம் நம்ம நட்டால் கூட பிரயோஜனம் இல்லை, ஏன்னா இது செடி பெருசாயிருச்சு. அதனால அதை அப்படியே விட்டுற வேண்டியது. இந்த மாதிரி ரெண்டு செடி இருக்குது, அந்த ரெண்டு தண்டு இருக்குது. இதில் எடுத்துகிட்டு போய் ரிமூவ் பண்ணி போய் அங்கே ஒன்று வைக்கலாம். பட் வந்து ஒரு டைம் வந்து அந்த நட்ட செடியே அடி வாங்கிடும். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் எதுவும் பண்ணல, போதும். இன்றைக்கி பாருங்கள் மருந்து அதிகமாக பிடிக்குது. லாஸ்ட் டைம்லாம் ஒன்றரை ட்ரம்மில் முடிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி ஒரு நாலு ட்ரம்மு தேவைப்படுங்க. செடி வளர வளர குவான்டிட்டி வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். அடுத்த முறை வந்து இன்றைக்கி வந்து ஒரே ஒரே லைனில் வந்து இந்த ரெண்டுக்கும் இப்படி வந்து தெளிச்சிட்ருக்கேன். பட் அடுத்த டைம் வந்து அப்படி தெளிக்க முடியாது, ஒவ்வொரு சைடாக தெளிக்கணும். அது இன்னும் அதிகமாக பிடிக்கும், நூறு லிட்டர் வரைக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறம் போக போக இரநூறு லிட்டர் வந்து அடிக்க தெளிக்க வேண்டியதாக ஆயிரும் மருந்து. காஸ்ட் மருந்துடைய காஸ்ட்டும் அப்போது அதிகரிக்கும். எட்டு நாளைக்கு ஒரு மருந்து நார்மலாக அடிக்கிறது. ஒருவேளை ஏதாச்சும் நடுவில் மழை பெஞ்சதா ஆனால் கொஞ்சம் தக்காளிக்கு வந்து அதிகமாக ரோகம் வந்து பரவும், டிசீஸ் வந்து பரவும். அதனால் வந்து எட்டு நாளுக்கு முன்னாடி தெளிக்க வேண்டியது. நார்மல் டைமில் வந்து எட்டு நாளுக்கு ஒரு மருந்து தெளித்தோம்னா போதுமானது. டே டுவெண்ட்டி வந்து பாருங்கள், நல்லா செடியை வந்து இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இது கொஞ்சம் டிசீஸ் அட்டாக் ஆகிருக்கு. மருந்து கடையில் கேட்டால் ஒரு நூற்றுக்கு ஒரு நாள் கம்பல்சரி இருக்கும்பா அப்படின்றாரு. அந்த இருக்கிறது வேற, நல்லா இருக்கிற செடி வந்து மாறுது, அதனால பிரச்சனை. நம்ம நடும்போதே இருக்குது, ஓகே, அது எந்த ப்ராப்ளம் இல்லை. பட் வந்து நல்லா இருக்கிற செடி வந்து மாறும்போது ஒரு ஃபிஃப்டி டுவெண்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா இருக்கிற செடி அந்த டிசீஸ்னால மாறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.